திருப்பூர் பொன்னம்மாள் நகரைச் சேர்ந்தவர் கார்த்திக், மனைவி சத்யபிரியா. இவரது சகோதரர் சிவக்குமார் பட்டாசு தயாரித்து விற்பனை செய்து வருகிறார். லைசென்ஸ் ரினிவல் செய்யவில்லை என கூறி தங்கை வீட்டில் பட்டாசு தயாரித்து விற்பனை செய்து வந்தார். பண்டிகை காலம் நெருங்குவதால் ஆர்டர் குவிந்தது. இன்று பட்டாசு தயாரிக்கும் பணியில் 15க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். அப்போது பட்டாசுக்கு மருந்து ஏற்றும் போது உராய்வு காரணமாக திடீரென வெடிமருந்து பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதில் கார்த்திக் வீட்டின் முன்புறம் முழுவதும் இடிந்து தரைமட்டமானது. வீட்டின் முன்பகுதியில் இருந்த பலசரக்கு கடையும் தரைமட்டமானது. விபத்து ஏற்பட்ட வீட்டை சுற்றிலும் 20க்கும் மேற்பட்ட வீடுகளின் ஓடுகள் சிதறி விழுந்தன. பல வீடுகளின் சுவர்களில் விரிசல் ஏற்பட்டது. அந்த பகுதியை சுற்றிலும் நில அதிர்வு ஏற்பட்டது போல் வீடுகள் குலுங்கின. இந்த பயங்கர வெடியால் அடையாளம் தெரியாதவர் உடல் சிதறி பலியானார். அவரது உடல் பாகங்கள் 100 மீட்டர் தொலைவு வரை சிதறி கிடந்தன. திருமுருகன்பூண்டி போலீசார் ஸ்பாட்டிற்கு விரைந்தனர். காயமடைந்த 3 குழந்தைகள் உட்பட 9 பேரை மீட்டு அருகில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இந்த கோர விபத்தில் அடையாளம் தெரியாத பெண், 9 மாத குழந்தை ஆலியா செரின், சிகிச்சையில் இருந்த குமார் ஆகியோர் உயிரிழந்தனர். Tiruppur collector Christuraj, police commissioner Lakshmi மற்றும் வருவாய் அதிகாரிகள் சம்பவ இடத்தை ஆய்வு செய்தனர். லைசென்ஸ் இல்லாமல் குடியிருப்பு பகுதியில் சிவக்குமார் ரகசியமாக பட்டாசு தயாரித்தது தெரியவந்தது. இன்று சம்பவ இடத்தில் சிவக்குமார் இல்லை. தலைமறைவான சிவக்குமாரை கைது செய்ய தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. விபத்து நடந்த வீட்டை சுற்றிலும் தடுப்பு அமைத்து எஞ்சிய பட்டாசுகள் வெடிக்காமல் இருக்க தீயணைப்பு வீரர்கள் தண்ணீர் ஊற்றி அணைத்து வருகின்றனர்.
இப்போ டீன் எல்லாம் மெடிக்கல் காலேஜ் 4 பேர் அட்மிட் இருக்காங்க. டீன் கிட்ட பேசியிருக்கேன். ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு அங்கே டாக்டர்ஸ் ஒரு 7 பேர் இருக்காங்க, வார்ட்லேயே இருக்காங்க, சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க.
சார், வட மாநில தொழிலாளர்கள் வந்து காயமாயிருக்காங்கிற மாதிரி தகவல் வருது.
இல்லை, இப்போ நான் செக் பண்ணேன், எல்லாம் அங்கே இருக்காங்க, மெடிக்கல் காலேஜில் இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்க.
ஏற்கனவே பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாம் தகவல் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி வந்து மருந்துகள்லாம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரி சொல்றாங்க சார்.
பார்க்கலாம், அந்த மாதிரி முன்னாடி ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்னன்னு நான்
சார், 2 வருஷமா இங்க வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார் பொதுமக்கள்லாம்.
2 மாதம்.
2 வருஷம் தாங்க.
2 மாதம் தான்.
தகவல் வந்து இல்லை, அதையும் தகவல் வந்து அதையும் அந்த தகவலை சேர்த்து விசாரிக்கிறேன்.
தகவல் 2 மாதம் தான் பண்ணியிருக்காங்க.
அவர் இங்கே வீட்டில் வச்சு அதை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு ஆள் போட்டு கோயில் திருவிழாக்கு யூஸ் பண்ண அந்த பட்டாசு, அந்த வெடி வந்து இங்கே அவர் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதனால நடந்த விபத்து தான் இது. இதில் இது வரைக்கும் ஒரு லேடி இறந்துருக்காங்க. ஒரு சின்ன 9 months old baby இறந்துருக்கு. அந்த லேடி அநேகமாக அவங்க ஓனரோட ஒய்ஃபாக தான் இருக்கணும். இன்னும் ஐடென்டிஃபிகேஷன் ஆகலை. இன்னும் ஒரு 4-5 பேர் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சையில் இருக்காங்க. அவருக்கு அங்கே இருக்கு, ஈரோட்டில் அவருக்கு லைசன்ஸ் இருக்கு. ஆனால் இங்கே பண்ணுறதுக்கு லைசன்ஸ் இல்லை. அவர் இங்கே பண்ணியிருக்க கூடாது. அங்கே ரெனியூவல் கொடுத்துருக்காரு. பை the time orders அதிகமாக இருந்தாலும் இங்கே பண்ணியிருக்காரு.
மேம், இப்போ அவரை நம்ம ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கோமா மேம்?
கட்டாயம்.
நம்ம என்ன வகையான வெடி? நாட்டு வெடின்றீங்களா இல்லை பட்டாசு டைப்பா?
நம்ம இந்த கோயில் திருவிழாவுக்கு பயன்படுத்தும் இல்லையா, பெரிய பெரிய வெடி, வான வேடிக்கை மாதிரி, அந்த மாதிரி.
வெடி விபத்தால் குழந்தை உட்பட 3 பேர் பலியான சம்பவம் கரூரில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.